இப்போ இன்டெல் ஹரிசோனா மா ஹரிசோனாங்கிற ஒரு இடத்துல புதுசாக ஒரு ஃபேக்ட்ரி கட்டியிருக்காங்க, அரிசோனா யூஎஸ்ஏல. இந்த ஃபேக்ட்ரியில் தான் அவங்களுடைய நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் ப்ராசஸர்ஸ் எல்லாமே தயாரிக்க போகிறதா சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி தயாரிச்சிட்டு இருந்த அந்த இன்டெலோடைய லேப்டாப் ப்ராசஸர்லாம் பார்த்தீங்கன்னா லூனார் லேக் ப்ராசஸர்ஸ். அது வந்து ரொம்ப வந்து பவர் எஃபிஷியண்ட்டாகவும் ரொம்ப நார்மல் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடியதாகவும் இருந்துச்சு. இன்னொரு செட் ஆஃப் ப்ராசஸர் வந்து ஏரோ லேக் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பயங்கர பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடியதாகவும் லேப்டாப்புக்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையாக பிரிச்சிருந்தாங்க. இப்போ அதெல்லாத்தையுமே யூனிஃபை பண்ணி பேந்தர் லேக் அப்படிங்கிற அந்த ஜெனரேஷனை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இனிமேல் வரப்போகிற இன்டெல் சிபியூ எல்லாமே பேந்தர் லேக் சிபியூவாக தான் இருக்க போகுது. எல்லாத்துலேயுமே பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும், பவர் எஃபிஷியண்ட்டாகவும் இருக்கும். எல்லாமே நாங்கள் யூனிஃபை பண்ணிட்டோம். நாங்கள் இதுக்கு தனியாக அதுக்கு தனியாக சிப்பு செய்யாமல் ஒரே சிப்பில் பர்ஃபார்மன்ஸும் நல்லாயிருக்கும், பவர் எஃபிஷியண்ட்டாகவும் இருக்குன்ற மாதிரி இன்டெல் கிளைம் பண்ணுறாங்க. ஏன்னா இன்டெல் வாங்கின அடி அப்படி ஏஎம்டி தான் இப்போ நல்லா எல்லாரும் நம்புறாங்கன்னு உங்களுக்கே தெரியும். ஏன்னா ஃபோர்டீன்த் ஜென் தேர்ட்டீன்த் ஜென் ப்ராசஸர்லாம் அந்த அளவுக்கு நல்லா இல்லை, நிறைய பக்ஸ் வந்துச்சுன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்போது இந்த பேந்தர் லேக் சிப்பில் வந்து நல்லா வரும்னு சொல்லி நம்புவோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் ரீசெண்டாக அந்த கூலிங் சிப்லாம் சிப்லேயே வந்திருக்குன்னு சொன்னல. இது போக அவங்களுடைய அந்த இன்டர்னல் கிராஃபிக்ஸ் கார்டுலையும் இன்டெல் வந்து இப்போ அடுத்த லெவலுக்கு போயிருக்காங்க. எக்ஸ்இ த்ரீ அப்படிங்கிற அந்த இன்டர்னல் கிராஃபிக்ஸ் கார்டை அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. இதனால வந்து பார்த்தீங்கன்னா ஏஐலாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணி அறுபது எஃபிஎஸ் வந்துக்கிட்டு இருந்த கேமு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு எஃபிஎஸ் கிட்ட புஷ் பண்ண முடியுன்ற மாதிரி இப்போ வந்து இன்டெல் வந்து டெமோ பண்ணி காமிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த இவங்க கிளைம் பண்ணுறது தான் எல்லாமே, இன்னும் ஆக்சுவல் வேர்ல்டுக்கு எதுவுமே வரல. வந்ததுக்கப்புறம் இதெல்லாம் ப உண்மையாலுமே இது நடக்குதான்றதெல்லாம் பார்த்துட்டு அடுத்த generation Intel process Panther Lake நல்லா இருந்ததுன்னா அதை வந்து நம்ம ஃப்யூச்சரில் ரெக்கமெண்ட் பண்ணலாம். யூஸ் பண்ணி பார்த்துட்டு நல்லா இருக்குன்றதை சொல்லலாம். முதல்ல ரெடியாகி லேப்டாப்ஸ்லாம் வரட்டும். இப்போதைக்கு இந்த அரிசோனா லேப்டாப் ஃபேக்ட்ரி சூப்பராக செயல்பட்டுக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. சப்ஸ்கிரைப்.